நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு. கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து ஏழு வரை ஆயில்யம், பின்பு மகம். நாமயோகம் இன்று இரவு ஏழு ஐம்பத்தி மூன்று வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி இரண்டு வரை கௌலவம், பின்பு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை தைத்துலம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஏழு வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி மூன்று வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராசிரமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை ஐந்து ஏழு வரை பூராடம், பின்பு உத்ராடம். இன்றைய பண்டிகைகள்: ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் வாகனத்தில் புறப்பாடு, திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பருக்கும் ஸ்ரீ காந்திமதி அம்மனுக்கும் தாமிரபரணி ஆற்றில் திருமஞ்சன சேவை, கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் ஊஞ்சல் உற்சவ சேவை மற்றும் வாகனத்தில் மாடவீதி புறப்பாடு. இன்று துர்க்கையம்மனை வழிபட தடைகள் விலகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று வழக்கு தொடர்பான பணிகளை ஏற்பதற்கு ஏற்ற நாள். தானியம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள உகந்த நாள். விரதம் சார்ந்த செயல்களை பூர்த்தி செய்ய நல்ல நாள். ஆபரண பழுது பணிகளை செய்ய சிறந்த நாள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் தன் வசப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை கவரும் இயல்புடையவர்கள். வாகனங்கள் உடையவர்கள். உயர்ந்த காரியங்களை செய்பவராய் இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை இவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமம் இல்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். இவர்கள் அழகாக பேசுவார்கள். முகஸ்துதிக்கு மயங்குவார்கள். செயல்திறன் மிக்கவர்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். தோட்டத்தில் இருப்பது போல் கனவு கண்டால் குடும்பம் விருத்தியாகும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் துறையிலிருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். இடப்பெயர்ச்சி சார்ந்த முயற்சிகள் கைகூடும். கற்பித்தல் பணிகளில் சில மாற்றம் உண்டாகும். தைரியமான பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். தனிப்பட்ட கருத்துக்களை கூறுவதில் விவேகம் வேண்டும். வெளியூர் பயணத்தால் நன்மை உண்டாகும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மருத்துவத்துறையில் மேன்மையான சூழல் உண்டாகும். மனம் திறந்து பேசுவதன் மூலம் அமைதி ஏற்படும். சிற்ப பணிகளில் மேன்மையான சூழல் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். வாசனை திரவிய பொருட்களால் லாபம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். தாயின் வழியில் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் அமைதி கிடைக்கும். மிருகசீரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரித்து செல்லவும். வெற்றிகரமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரித்து செல்லவும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் திருப்தி உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உத்தியோக பணியில் துரிதம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லவும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மனதிலிருந்து குழப்பங்கள் விலகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் துரிதம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் செய்யும் பணியில் கவனமாக செயல்பட வேண்டும். உத்தியோக பணியில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். வியாபாரத்தில் வரவு மேம்படும்.
மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழல் அமையும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வேலை ஆட்களின் இடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். எதையும் சமாளிக்க மனப்பக்குவம் உண்டாகும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். பிறமொழி பேசும் மக்களால் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடி ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உணவு சார்ந்த துறையில் மேன்மையான சூழல் உண்டாகும். புரட்சிகரமான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை உருவாக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுகூலமான சூழல் அமையும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மதிப்பு அதிகரிக்கும். பணி நிமித்தமான நுணுக்கங்களை புரிந்து செயல்படுவீர்கள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். தொழிற்கல்வியில் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். மாறுபட்ட அனுபவங்களால் பக்குவம் உண்டாகும். மற்றவர்களின் பணிகளை சேர்த்து செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பீர்கள். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். கேட்டு நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் அனைத்தும் வெற்றி பெறும். முயற்சிக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வீட்டில் மனதிற்கு பிடித்தவாறு சில மாற்றங்களை செய்வீர்கள். செய்யும் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை.
மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பணியில் விவேகம் வேண்டும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். திடீர் செலவுகளால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இணையம் சார்ந்த முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வர்த்தக பணியில் சிந்தித்து செயல்படவும். திடீர் செலவுகளால் நெருக்கடியான சூழல் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் மூலம் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எண்ணிய சில உதவிகள் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில் புதுமையான சூழல் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். பொறாமை குணம் மறையும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய அனைத்தும் நிறைவு பெறும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதுமை உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.